பிரதமரின் துணைவியார் Datin Seri Doctor Wan Azizah Wan Ismail Selangor Serdang மருத்துவமனையில் நேற்று மருத்துவ சிகிச்சையை மேற்கொண்டார். சிகிச்சைக்கு பிறகு அவரின் உடல்நிலை சீராக இருக்கிறது. இருந்தாலும் மருத்துவ குழு அவரை அணுக்கமாக கண்காணித்து வர வேண்டியிருப்பதாக செர்டாங் மருத்துவமனை அறிக்கையொன்றில் கூறியது. டாக்டர் வான் அசிசா சீக்கிரமே குணமடைய பிரார்த்தனை செய்தவர்களுக்கும் முறையான சிகிச்சைக்கு அவருக்கு தனிமை தேவைப்படுவதை புரிந்து கொண்டதற்காகவும் மருத்துவமனை நிர்வாகம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டது. இவ்வேளையில் தனது மனைவி விரைந்து குணமடைய பிரார்த்திக்குமாறு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது முகநூல் பக்கத்தில் மலேசியர்களை கேட்டுக்கொண்டார். மருத்துவமனை வார்டில் வான் அசிசாவுடன் தாம் இருக்கும் புகைப்படத்தையும் பிரதமர் பகிர்ந்துள்ளார்.
Penang Perak Kedah மக்களே, Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் the largest northern international Deepavali expo C R C South Kedah Chinese Recreation Club Kulim கெடாவில் பதினாறு அக்டோபர்ல இருந்து இருபது அக்டோபர் வரை.
உலு சிலாங்கூர் புக்கிட் பெருந்தோங்கில் சில தினங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட நிலச்சரிவை சரி செய்யும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சம்பவ இடமான ஜலான் கம்போஜா மூன்று வீடமைப்பு பகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அவசர பணிகளும் அதில் அடங்கும் என உலு சிலாங்கூர் நகராண்மை கழகம் எம் பி எச் எஸ் கூறியது. குறிப்பாக குடியிருப்பாளர்களின் வீடுகளின் பின்பக்க பாதைகள் பாதுகாப்பு கருதி உடனடியாக மூடப்பட்டன. நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துக்கும் மக்களின் வீடுகளுக்கும் ஏழு மீட்டர் தொலைவே இருக்கின்றது. அங்கு சிறு சிறு நிலச்சரிவு சம்பவங்கள் தொடர்ந்து ஏற்படுவதும் கண்டறியப்பட்டுள்ளது. நிலச்சரிவு பகுதி விரைந்து சீரமைக்கப்படாவிட்டால் பங்களா வீடொன்று பெரும் ஆபத்தில் இருப்பதாகவும் எம் பி எச் எஸ் தெரிவித்தது.
கடா மக்களே, ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ ஒன்பதிலிருந்து பதிமூன்று அக்டோபர் வரை டேவான் ஹாக் தெக் சு சுங்கை லாலாங் சுங்கை பத்தானியில் நூறுக்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale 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 big discount.
Klang பண்டமாரானில் இந்திய வர்த்தகரின் பங்களா வீட்டில் நிகழ்ந்த கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் இதுவரை ஒரு பெண் உள்ளிட்ட பத்து பேர் கைதாகியுள்ளனர். இருபத்தி மூன்று முதல் நாற்பத்தாறு வயதிலான அவர்களில் அக்கொள்ளை கும்பலின் தலைவனும் அடங்குவார். கிள்ளான் பள்ளத்தாக்கு மற்றும் நெகிரி செம்பிலான் மந்தீனில் அவர்கள் கைதானதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்தார். கொள்ளையிடுவதோடு நிறுத்தாமல் காயங்களை ஏற்படுத்தி செல்லக்கூடிய மிகவும் அபாயகரமான அக்கும்பலை கடந்த ஓராண்டாகவே தேடி வந்தோம் என்றார் அவர். முப்பது வயதிலான அக்கும்பலின் தலைவனுக்கு இரண்டு கொலை சம்பவங்கள், ஒரு கொலை முயற்சி உட்பட மொத்தம் பதினான்கு குற்றப்பதிவுகள் இருக்கின்றன. குண்டர் கும்பல் நடவடிக்கையிலும் அவர்கள் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் வெளியில் இருக்கும் எஞ்சியவர்களுக்கு எதிரான தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை இரு கார்களில் வந்த பத்து முதல் பனிரெண்டு பேரை கொண்ட அக்கும்பல் அந்த பங்களா வீட்டில் சுவரேறி குதித்து ரொக்கம், தங்க நகைகள், சாமி சிலைகள் என ஆறு லட்சம் ரிங்கிட் பெருமானமுள்ள பொருட்களை கொள்ளையிட்டு சென்றது.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
மலேசியா மக்களே, இருபத்தி நான்கு வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு W W W dot enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.
பேராக் ஈப்போவில் ஊரார் காரிலிருந்து பேட்டரியை திருட ஆடவர் மேற்கொண்ட முயற்சி தோல்வியில் முடிந்தது. அச்சம்பவத்தின் வீடியோ இமிகா மலேசியா என்ற டிக்டாக் பக்கத்தில் பதிவேற்றம் கண்டு வலைத்தளவாசிகளின் கவனத்தை பெற்று வருகிறது. அதில் தலையில் ஹெல்மெட் அணிந்திருக்கும் ஒரு ஆடவர் மெரு ஹைட்ஸ் வீடமைப்பு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிவப்பு நிற புரோட்டோன் ஈஸ்வரா காரை நெருங்குகிறார். காரின் போனட்டை திறந்து ஏதோ ஒரு கருவியை கொண்டு பேட்டரியை அவர் கழற்ற முயலுகையில் எதிர்வீட்டு பால்கனியில் இருந்தவர் கவனித்து விட்டார். வீடியோ எடுத்துக்கொண்டே அவர் சத்தம் போட அவ்வாடவர் போனட்டை மூடிவிட்டு எதையோ சொல்லி மழுப்பி அங்கிருந்து நழுவினார்.
Repair apa bang? Repair apa? Ha? Ha, jangan bang. Motor tadi tu motor siapa tu? Nampak nombor plate tu bang? Tak ada ha?
சற்று தூரத்தில் மோட்டார் சைக்கிளில் காத்திருந்த இன்னொரு ஆடவருடன் அவர் ஓட்டம் பிடித்தார். வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் பேட்டரி திருடு போன தங்களின் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். பேட்டரியை கூடவா விட்டு வைக்க மாட்டார்கள் என பலர் விரக்தியில் கேட்டனர். பிரபல சமூக ஊடகமான Telegram துணையுடன் தென்கிழக்காசியாவின் குற்றச்செயல் கட்டமைப்புகள் திட்டமிட்ட குற்றச்செயல்களை பெரிய அளவில் மேற்கொண்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை அம்பலப்படுத்தியுள்ளது. குறைந்தபட்ச கட்டுப்பாட்டை கொண்டுள்ள சமூக ஊடகமாக Telegram திகழ்வது அதற்கு மிகவும் வசதியாக போய்விட்டதாக போதைப்பொருள் மற்றும் குற்றச் செயல்களுக்கான ஐநா அலுவலகம் யுஎன்ஓடிசி தனது அறிக்கையில் கூறியது. கடன் பற்று அட்டை விவரங்கள், கடவுச்சொல், பிரவுசிங் ஹிஸ்டரி எனப்படும் இணைய பக்க உலாவல் வரலாறு உள்ளிட்டவை திருடப்பட்டு டெலிகிராமில் வெளிப்படையாகவே விற்கப்படுகின்றன. ஆளையே மாற்றும் டீப் ஃபேக் மற்றும் கணினிகள் அல்லது கைபேசிகளை ஊடுருவி தகவல்களை திருடக்கூடிய ஹேக் செயலிகளின் விற்பனையும் டெலிகிராமில் ஜோராக நடைபெறுகிறது.
தவிர உரிமம் பெறாத கிரிப்டோ நாணய மாற்ற நடவடிக்கை வாயிலாக கருப்பு பணம் வெள்ளையாக மாற்றப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால் கள்ள தரவு சந்தையே டெலிகிராமுக்கு மாறி வந்துவிட்டது. பெரும்பாலும் சீனாவைச் சேர்ந்த கும்பல்களே இதில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. மனித கடத்தல் வாயிலாக ஆட்களை வேலைக்கமர்த்தி உலகம் முழுவதுமுள்ள மக்களை குறிவைத்து ஆண்டுக்கு நூற்று பதினேழு புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் முதல் நூற்று ஐம்பத்தாறு புள்ளி மூன்று இரண்டு பில்லியன் ரிங்கிட் வரை அவை வருமானத்தை அள்ளுகின்றன. Telegram செயலியின் நிறுவனரும் தலைமைச் செயல் அதிகாரியுமான பாவல் டுரோவ் கடந்த ஆகஸ்ட் மாதம் பிரான்ஸ் நாட்டில் கைதான நிலையில் ஐநாவின் அந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. டெலிகிராமில் பரவலாக நடைபெறும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த தவறியதாக கூறி பதிவான வழக்கில் முப்பத்தொன்பது வயது துரோவ் கைது செய்யப்பட்டார். அமெரிக்கா வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அருகே நடைபெற்ற பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தின் போது ஒரு ஆடவர் தனக்கு தானே தீ வைத்துக் கொண்டார். இதனால் அமைதியாக போய்க் கொண்டிருந்த போராட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. எனினும் உடனிருந்தவர்கள் விரைந்து செயல்பட்டு தீயை அணைத்து அவரை மருத்துவமனையில் சேர்த்தனர். தீப்புண் காயங்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டவரின் உயிருக்கு ஆபத்து ஏதும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. பாலஸ்தீனத்தை விடுவியுங்கள் என்ற பதாகைகளை ஏந்திய அந்த அமைதி மறியலில் சுமார் ஆயிரம் பேர் பங்கேற்றனர். இஸ்ரேலுக்கு ஆயுத தடையை விதிக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து இந்த அக்டோபரோடு ஓராண்டு நிறைவடைகிறது. ஆனால் போர் தான் ஓய்ந்த பாடில்லை.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Rauter Muhammad Rowa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab uh, family saya memang asal usul semua semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak lima puluh ribu ringgit telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba, cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada Y B Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.